ஹாய், ஹலோ, வணக்கம். இது நமக்கு செட் ஆகாது. அதனால மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. வணக்கம். குடிக்கக்கூடிய தண்ணியில மலத்தை கலக்கிறதையும், புல்லட்ல போனா வெட்டுறதையும், பல இடங்கள்ல பாலிய வன்கொடுமை பண்றதையும், பெரிய பெரிய மலைகளை வைத்து அரசியல் செய்யக்கூடிய சூழலையும், மத கலவரங்களை உருவாக்கக்கூடியதையும் நம்ம ஒவ்வொரு நாளும் பேப்பர்லையும் செய்திலையும் சமூக ஊடகங்கள்லையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இது மாதிரியான பிரச்சனைகள் இப்ப மட்டும் இல்லை, ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் தான். எளிய மக்களின் மீது, ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது திணிக்கப்படக்கூடிய ஒரு அவல நிலை தான் உருவாகிட்டு இருக்கு. இது அப்போது இருக்கிறத தாண்டி இப்பெல்லாம் யாரு சாதி பார்க்கிறா அப்படிலாம் கிடையாது. அப்ப இருக்கிறத காட்டிலும் இப்ப நவீனமயமாக வலுவா கட்டமைக்கப்பட்டுள்ளதை பார்க்க முடியுது. செந்நில புத்தகத்தை பத்தி நாம சமீப காலமாக சில பதிவுகள் போட்டிருந்தோம் இல்லையா? அத இப்ப நடக்கக்கூடிய சூழல் அத்தனையும் அந்த செந்நிலத்தின் புத்தகத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது அப்படியே ஒத்துப்போகுது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு கதைகளையும் இதே மாதிரியான விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டு தான் இருக்கு. நம்ம செந்நில கதையில சைக்கிள்ல போனதுக்காக நீ எல்லாம் எப்படி எங்க ஊருக்குள்ள சைக்கிள்ல வரலாம் அப்படின்னு சொல்லி மகேஸ்வரனை தாக்குறதாகட்டும், மூகம்மா காடுங்கிற கதையில இது என்னுடைய காடு, இது எங்களுக்காக உருவாக்கப்பட்ட காடு, இந்த காட்டை நாங்க எப்படி நாசம் பண்ண முடியும் அப்படின்னு அந்த மூகம்மா கேட்கக்கூடிய கேள்வியாகட்டும். ஏன்னா புலிகள் சரணாலயம் இங்க அமைக்க போறோம், அதனால நீங்க எல்லாம் இங்க இருக்கக்கூடாதுன்னு மலைகளை விட்டு வெளியில அனுப்புறதுக்கான முயற்சி அங்க நடக்குது. அது மாதிரிதான் வால்பாறையில என்ன நடக்குங்கிறதையும் நாம பார்த்தோம். செந்நில புத்தகத்தில் அதே கதையில வரக்கூடிய தாகம்ங்கிற ஒரு கதை, இங்கு ஒரு மலையை வைத்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கு இது எங்களுக்கான மலை, இங்கு இதுதான் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனா அந்த தாகம்ங்கிற கதையில ஒரு தாகம் என்பது வெறும் நீரால் மட்டும் அமைவதல்ல. ஏன்னா அது உணர்வோடு கலந்தது, அது உயிரோடு கலந்தது. வெறும் உயிர் சம்பந்தப்பட்டதை தாண்டி அது உணர்வோடு கலந்தது அப்படிங்கிறத அந்த தாகம்ங்கிற கதை அடித்து பேசியிருக்கு. இங்கு நீங்க ஒரு மத அரசியல் பண்றீங்க இல்லையா, அந்த மத அரசியலை தாண்டி ஏன் இங்கு மத அரசியலாக மாற்றப்படுவதற்கான சூழல் எல்லாமே இங்க உருவானுச்சுன்னு அந்த தாகம் சொல்லியிருக்கு. இப்படின்னு பல அவல நிலைகளை பத்தி இங்கு உண்மை சம்பவங்கள் நிறைய இருக்கு. அதை பத்தின சிறு கதைகளாக தன்னால என்ன சொல்ல முடியுமோ அது மாதிரியான விஷயங்களை செந்நிலம் நிறைய பேசியிருக்கு. அதுல சிறு முன்னோட்டமாக அந்த 9 கதைகளையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
அப்படி அம்மாவின் பிரசவம் அப்படிதான் அந்த கதை ஆரம்பிக்கும் போது ஒரு பிரசவ அறையில் ஒரு பெண் தனது அம்மாவை நினைத்து பார்க்கக்கூடிய அந்த ஒரு வழியாகட்டும் பழைய நினைவாகட்டும் இதை பத்தி எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டே இருக்கும்போது தான் அம்மா ஏன் இறந்தாங்க, எதனால இறந்தாங்க, இன்னைக்கு ஏன் இல்லை, என் அம்மாவின் பிரசவத்தின் வலியை நான் எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டா, என் அம்மாவின் சாயலில் என் பெண் பிள்ளையை நான் பெற்றெடுத்து அதற்கு முத்தம் கொடுக்கும் போது அம்மாவின் பிரசவ வலி எல்லாமே சரியாயிரும், என் அம்மாவை நான் திரும்ப அப்படி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாலும் அதுல முழுக்க முழுக்க ஒரு ஆணாதிக்க பார்வை இருக்கிறத பார்க்க முடியுது. ஆணாதிக்கம் என்பது வெறும் ஆண்களால் மட்டும்தான் நிகழ்தான் கேட்டா ஆண்களால் மட்டும் கிடையாது, ஆண்களின் ஆணாதிக்கத்தின் மனம் படைத்த பெண்களாலும் இது நடந்திருக்கிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி இரண்டாவது கதையான செந்நிலம், அது இன்னைக்கு புல்லட்ல போன ஒரு நபரை இன்னைக்கு வெட்டுற ஒரு சூழல் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அந்த செந்நிலத்திலையும் சைக்கிள்ல போனதுக்காக அந்த செந்நிலம் அப்படிங்கிறது வெறும் செம்மண்ணால் நிறைந்த நிலம் கிடையாது. அது செங்குருதிகளை தனக்குள் உள்வாங்கி அது சிவப்பு நிறமாக செந்நிறமாக அங்க காட்சி அளிக்குது அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். வெறும் சைக்கிள்ல போனதுக்காக அங்க நடக்கக்கூடியதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இதெல்லாம் இன்னைக்கு செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா தோழர் எழுத்தாளர் ஜெயராணி அவர்கள் அதை வந்து ஒரு பெரிய ஒரு சிந்தனை பார்வையில இருந்து அந்த ஒரு கருத்தில நமக்கு கடத்தியிருக்காங்க. படிக்கும்போது இதோட முடிவு என்னவா இருந்துச்சு, இது நமக்கு என்ன சொல்ல வருது, இது மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த சமூகத்திற்கு நாம எப்படியான ஒரு நிலையில பிரதிபலிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாமே நமக்கு கடத்திக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி அதுல வரக்கூடிய மூணாவது கதையான தாகம், தாகத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடியது ஒருத்தவங்க மதம் மாறுறாங்க, மதம் மாறிட்டாங்க, அவங்க இந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படின்னு கேட்டா அவங்க ஏன் மதம் மாறினாங்க, எதுக்காக மதம் மாறினாங்க அப்படின்னு இங்கே மீனாட்சிபுரத்துல இருந்து கீழக்கரை பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமம் வரைக்கும் நிறைய இடங்கள்ல ஏன் மதம் மாறணுங்கிற விஷயங்களை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் ஏன் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி இருக்காங்க அப்படின்னு கேட்டா இங்க இருக்கக்கூடிய சாதிய தீண்டாமை தான். எங்க இருந்து என்னை தொடக்கூடாது, என்னை பார்க்கக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடிய சூழலை தாண்டி நான் ஏன் இங்க இப்படி இருக்கணும்னு தன் நிலையை மாற்றிக்கொள்வதற்காக அவங்க வேற ஒரு மதத்துக்கு மாறி போறாங்க. ஆனா இப்போ இந்த மலையில நீ இதை சமைக்க கூடாது, இந்த மலையில நீ இதை சாப்பிடக்கூடாது, இது நீ மேல வரக்கூடாது, இது எங்களுக்கானதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்குல்ல. இது எல்லாத்தையுமே அந்த தாகம்ங்கிற வரக்கூடிய கதையில் கடைசியா அம்மா உன் பேரு என்னம்மா அப்படின்னு அவங்க கேட்கும்போது இந்த பேரு எனக்கு வாயில நுழையாத பேருப்பா அப்படின்னு ஒரு சினிமா படத்துல ஒரு வசனம் வரும். அதாவது கர்ணன் படத்துல தனுஷ் பேசியிருப்பார்.
என் பிரச்சனை என்னங்கிறது உனக்கு முக்கியம் இல்லை, என் தேவை என்னங்கிறது உனக்கு முக்கியம் இல்லை, ஆனா என் பேர் தானே உனக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கதையின் முடிவுல இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி நாலாவது கதையான நெடும்புகழ் மாதேவி, அது ஒரு ஹிஸ்டாரிக்கலா வரலாறு பேசியிருக்கோம். அதாவது மன்னர்களை பத்தி மட்டுமே நாம காலங்காலமா வரலாறுகளை பத்தி பேசியிருக்கிறது போக, இங்கு மன்னர்களின் மனைவி என்னவா இருந்தாங்க, அவர்களின் வாழ்வில் எப்படி இருந்திருக்கும், அவர்கள் என்னதான் வந்து ஒரு அதிகாரத்தை பிடித்து ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கான ஒரு சூழலை பார்ப்பனியம் வைத்திருந்தாலும், இங்கு அதிகாரமே இருந்தாலும் ஆதிக்கம் செலுத்த முடியாத இடத்துல மன்னர்கள், மன்னர்களின் மனைவிகள் எப்படி இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்கோம். இதை பத்தி நாம தனியாவே ஒரு சிறு பதிவு ஒண்ணு கொடுத்திருந்தோம். அதில் இதை பத்தி நாம நிறைய பேசியிருக்கோம். அப்ப இதுல இருக்கக்கூடிய ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்துக்குள் நாம் எப்படி அடிமைப்பட்டு கிடக்கிறோம், அதுல இருந்து நாம விடுதலை பெறுவதற்கான நமக்கு சுயமரியாதை உணர்வும் பகுத்தறிவு சிந்தனையும் எப்படி தேவைங்கிறத பத்தி அந்த கதை பேசியிருக்கோம். அதே போல ஐந்தாவதாக ஆறாமவன் சொல்லிட்டு கதை. அதாவது ஒருவரை பார்த்து நீ யாருன்னு சொல்லி முறைச்சு பார்க்கும்போது உன்னோட நீ யாரு நான் யாரு அப்படிங்கிறத தாண்டி ஒரு சாதிய பார்வைக்குள் இது நுழையும் போது பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடக்கிறது என்பது நம்ம இயல்பாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது நடக்கக்கூடாது. அதை தடுப்பதற்கான வழிகளை பத்தி நாம இங்க ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டியது அவசியம். ஒரு கடுமையான தண்டனை வந்துருச்சு அப்படின்னா இது எல்லாமே நம்ம மாறிடும் நினைக்கிறோம்ல. கடுமையான தண்டனைகள் வந்தா மட்டும் இது மாறிடுமான்னு கேட்டா, இதை தடுக்கிறதுக்கான வழிகள் என்ன, நாம் ஒவ்வொரு வீடுகள்லையும் நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதும் இங்க ரொம்ப முக்கியம். இந்த ஆறாம் அவனை பத்தியும் நாம தனியா ஒரு பதிவு ஒன்று கொடுத்திருக்கிறோம். இந்த ஆறாம் அவனில் என்ன ஒரு சாதியோடு ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய அவலநிலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அதே பெண்ணுக்கு ஒரு சாதியும் சேர்ந்து ஒரு ஒடுக்கப்பட்ட, ஒரு தலித்து, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகம்னு சொல்றாங்க இல்லையா, அப்படியான ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய அவலநிலையை பத்தி, அந்த ஆணாதிக்கம் எந்த அளவுக்கு நடந்துக்கிறத பத்தி அதுல பதிவு இருக்கும். அதோடைய முடிவு கூட மிகவும் அற்புதமாக நேர்த்தியாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. அதே போல ஆறாவது கதையான குலசிங்கக்காவு, இதை பத்தி நாம ஒரு தனியாகவே ஒரு பதிவு ஒன்று கொடுத்திருக்கிறோம். அந்த குலசிங்க காவலையும் அந்த ஆணாதிக்கத்தின் நிலைப்பாட்டில் சேர்ந்த ஒரு சாதிய மனப்பான்மை எப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த சமூகமும் அந்த நபரும் எப்படி இருப்பாங்க, இந்த சமூகத்தின் மிகப்பெரிய ஒரு மன நோயாளியாக மாறி இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும். அப்படிப்பட்ட சமூக மன நோயாளிகளுக்காக எப்படிப்பட்ட நபர்கள்லாம் தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டு அந்த குலங்களுக்காக, இது மாதிரியான குல சிங்கங்களுக்காக தன்னை காவு கொடுத்து கொண்டிருக்காங்கிறத பத்தியும் அந்த கதை பேசியிருக்கும். ஏழாவது கதையான நதி மூலம் தனது வரலாறை தேடி ஒரு நதி புறப்படுகிறது. அந்த நதி தான் அகலுங்கிற கதாபாத்திரம்.
இது தனது வரலாறை தேடி போகும்போது இங்க ஒவ்வொருத்தவங்களும் தான் சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு வந்து இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா இங்க ஏன் வெளியூருக்கு வந்திருக்கிறாங்க? வெறும் பொருளாதாரத்தை தேடி மட்டும்தான் அவங்க வெளியூருக்கு வந்திருக்காங்களான்னு கேட்டா நிச்சயமா இருக்காது. அதற்கு பின்னாடி ஒரு மறக்க முடியாத, மறைக்க முடியாத ஒரு சோகமும் ஒரு அவல நிலையும் அவர்களுக்குள் ஒளிந்துதான் இருக்கும். அப்படிதான் மஞ்சுளாங்கிற ஒரு கதாபாத்திரம் கர்ப்பமாக நகரப்புறத்திற்கு வந்து ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்து 2 வயது ஆனதுக்கு பின்னாடி இறந்ததுக்கு அப்புறம் அந்த மஞ்சுளாங்கிற கதாபாத்திரம் என்னவா இருந்துச்சு, ஏன் இந்த ஊருக்கு வந்துச்சு, எதனால தான் சொந்த மண்ணை விட்டு இந்த ஊருக்குள்ள வந்துச்சு. அதாவது பாலியல் வன்கொடுமை என்பது நாம சாதாரணமா பார்க்க முடியாது. அதாவது அது நம்ம செய்தித்தாள்கள்லையும் சமூக வலைதளங்களையும் பார்க்குற வரைக்கும் நமக்கு வெறும் செய்தியாக தான் தெரியும், அது வெறும் கோபமா தான் இருக்கும். ஆனா அது தான் வீட்டுல தான் சொந்தக்காரங்களுக்கு நடக்கும்போது தான் நமக்கு அதோட விளைவும் அதோட வலியும் புரியும். அதனால இதை தடுக்கிறதுக்கு இது எல்லாருடைய பங்களிப்பு இருக்கு. வெறும் அரசை மட்டுமே நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது சரியான விஷயம் கிடையாது. அரசு அதை கவனிக்க வேண்டியதும் அதை தடுக்க வேண்டிய இடத்துலையும் இருக்குதான், அதை இல்லையெல்லாம் மறுக்க முடியாது. ஆனா இங்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு நபர்களுக்கும் இதுல பொறுப்பு இருக்கு, பங்கு இருக்கு. அதை நாம சரியா செய்யணும். அப்போ இந்த நதி மூலமாக கடைசியா அந்த முடிவு என்ன சொல்லுது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு அந்த இடத்துல புரிய வரும். அது ரொம்ப படிக்கும்போதே 2-3 இடங்கள்ல கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. அப்போ இதற்கான வழிமுறை என்னவா இருந்துச்சு, பெண்களுக்கு எதை கொடுத்து நாம இங்க சரி பண்ண வேண்டி இருக்கு, அப்போ ஆண் பிள்ளைங்களுக்கு நாம எதெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேணும் அப்படிங்கிற ஒரு புரிதலையும் நமக்குள்ள ஏற்படுத்தும். எட்டாவதாக மூகம்மா காடு. இந்த காடு என்னுடைய காடு, இந்த காடை விட்டுட்டு நான் எப்படி வெளியேற முடியும், வெளியேறினாலும் நான் வெளியில போய் இருக்க தான் முடியுமே ஒழிய நான் எப்படி வாழ முடியும் அப்படின்னு அந்த மூகம்மா கேட்கக்கூடிய கேள்வியும் அப்படிதான் இருக்கும். இது இன்னைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் அத்தனையுமே நமக்கு கண் கூட காமிக்கக்கூடிய கதைகளாக பார்க்க முடிஞ்சுதான் இருக்கு. இதுல ஒன்பதாவதாக செவ்வரளி பூச்சரம். செண்பகங்கிற கதாபாத்திரம் ஆண்டாண்டு காலமாக பெண்களின் மீது விழுந்த சவுக்கடிகளின் தழும்புகள் காட்சியாக இன்னும் கண்ணு முன்னாடி நிற்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதே பெண்கள் தனது சாட்டையை திருப்பி பிடித்து சுழட்டும் பொழுது ஆணாதிக்க மனப்பான்மையோடு இங்கு கட்டமைக்கப்பட்ட சாஸ்திரங்களும் சம்பிரதாயங்களும் ஓடி ஒளிஞ்சு மறைய ஆரம்பிச்சிடும். அது இந்த ஒன்பதாவது கதையான செவ்வரளி பூச்சரம் சொல்லியிருக்கும். செண்பகத்துக்கு பேய் பிடித்ததாக ஆட்டி படைக்கக்கூடிய அந்த கிராமத்தையே பார்க்க முடியும். ஆனா ஏன் செண்பகத்துக்கு பேய் பிடிச்சதாக பேயடி அடிக்கிறாங்கிறது அந்த கதையின் மூலமாக நமக்கு கத்துக்கிற முடியும். அதனால இது வெறும் செந்நிலத்தில் வெறும் கதைகளை கதைகளாக பார்ப்பதை தாண்டி இன்னைக்கு நாம எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம கேட்டதா இருக்கும், பார்த்ததா இருக்கும், நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடந்ததா இருக்கும்.
அல்லது இன்னைக்கு ரீசெண்டாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் கூட இருக்கும். இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கறதுக்கு இதுல இருந்து ஒரு தெளிவான ஒரு புரிதலை நமக்குள்ள புரிஞ்சு இந்த சமூகத்திற்கு நம்மளுடைய பங்களிப்பை நாம எப்படி கடத்தணும், மக்களுக்கு நாம என்ன மாதிரியான ஒரு தெளிவு நிலையை புரிய வைக்கணுங்கிறதுக்கு இந்த செந்நிலம்ங்கிறது மிக முக்கியமாக இருக்கு. இது நான் படிக்கும்போது எனக்கு தோணுது, நீங்க வாசிக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொடுக்கும். அதனால இந்த செந்நிலத்தின் வாயிலாக தோழரின் சிந்தனைகளை எங்களுக்கு கருத்தியல் விதையாக விதைத்தமைக்கு முதல்ல நன்றி. மேலும் இது மாதிரியான படைப்புகள்னு சொல்றதை தாண்டி இது ஒரு பாடம் அப்படின்னு சொன்னாதான் சரியா இருக்கும். இது மாதிரியான பாடங்களை எங்களுக்கு மீண்டும் மீண்டும் தோழர் ஜெயராணி அவர்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு கேட்டுக்கிறோம். செந்நிலம் செந்நிலம் என்பது காலங்காலமாக கட்டமைக்கப்பட்ட கள்ளத்தனத்தின் மீது கல்லெறியும் சிறு எத்தனிப்பு. உங்கள் மண்டையை அது உடைக்குமானால் அதற்கு நான் பொறுப்பல்ல என்று ஜெயராணி தோழர் அவர்களது பதிவை இங்க பதிவு பண்ணியிருக்காங்க. நிச்சயமா பலரின் மண்டைகளை அது உடைக்கும், கொடையும், எதேதோ சொல்லும். அதனால நிச்சயமா இது சமூகத்தின் மீது அக்கறை இருப்பவர்கள், தாகம் இருப்பவர்கள், தவிப்பு இருப்பவர்கள் நிச்சயமா ஒரு முறையாவது வாசிக்க வேண்டிய புத்தகம் தான் இந்த செந்நிலம். இது புத்தகத்திற்கான விளம்பரமான்னு கேட்டா விளம்பரம் கிடையாது. இது நான் படித்து பெற்ற ஒரு புரிதலை, இன்பத்தை இது எல்லோரும் படிச்சா நிச்சயமா எல்லாருக்கும் பெரும் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். நிச்சயமாக இது வாங்கி படிக்க வேண்டிய புத்தகம் தான். மேலும் இது மாதிரியான பாடங்களை எங்களுக்கு கொடுத்தமைக்கு தோழர் ஜெயராணி அவர்களுக்கு மிக்க நன்றி.